வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது மார்ச் மாதத்துக்கு உண்டான ராசி பலன்களை தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. மார்ச் மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் ஒன்றாந்தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் துலாம் ராசியில் விருச்சிகத்தினுடைய லக்னத்தில், அதாவது வந்து பார்க்கும்போது ராகு திசையில் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு டிகிரியில் தாங்க இந்த மார்ச் மாதம் ஒன்றாந்தேதி பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படும் போது அதாவது காலபுருஷ தத்துவத்துப்படி எட்டாவது ராசியான இன்றைக்கி விருச்சிக ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்க்க போகிறோம். இந்த விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவுடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அதன் பிறகு வரக்கூடிய சனியுடைய நட்சத்திரமான இன்றைக்கி அனுச நட்சத்திரம் நான்கு பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய புதன் பகவானுடைய நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அப்போ மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி, மிக ஒரு அற்புதமான ராசின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். ஆனால் இந்த விட விருச்சிக ராசிக்கு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி மட்டும்தான் உங்களுக்கு தனிச்சு பார்த்துட்டு இருக்கிறாரு. பொதுவாக சொல்லணும்னா சனி வந்து சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க கெட்டவன், சனி பார்த்தா ரொம்ப கஷ்டம் கொடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறேங்க, சனி பார்த்தா நல்லது கொடுப்பார். சனியுடைய பார்வை என்ன தெரியுங்களா? மூணு ஏழு பத்து. கும்பத்தில் தான் இப்போ சனி வந்து ஆட்சியாக இருக்கிறார், ஜென்மச்சனியாக இருக்கிறார். கும்பத்திலிருந்து மூணாவது வீடாக யார் பார்க்குறாருன்னா மேசராசி பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏழாம் இடமா யார் பார்க்குறாருன்னா சிம்ம ராசி பார்க்குறாரு. பத்தாம் இடமா யார் பார்க்குறாருன்னா உங்கள் ராசி பார்க்குறாரு. சனி வந்து எல்லாத்துக்குமே இப்போ பன்னெண்டு கட்டங்கள் இருக்குதுன்னா பன்னெண்டு கட்டத்துக்கு மூணு கட்டத்துக்கு நல்லது கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த மூணு ராசிக்காரங்களுக்கு நல்லது கொடுத்துக்கிட்டே இருப்பார். மேசம், சிம்மம், விருச்சகம். இப்போ உங்கள் ராசி விருச்சகம். சனி தடுப்பார், எவரை கொடுப்பாரு சொல்லுவாங்க. ஆனால் சனி கொடுப்பார், எவரை தடுப்பார்? சனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பார்க்கும் இடத்துக்கு பலன் கொடுப்பார். இப்போ சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி பத்தாம் இடமா பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ சனி பத்தாம் இடமா பார்க்கும்போது நிச்சயம் சொல்கிறேன் உங்களுக்கு அருமையான ஒரு மாற்றம் கொடுப்பார். கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஒரு ஒரு வருஷம் ஒன்னேகால் வருஷம் அளவில் உங்களுக்கு நல்லது கொடுத்துக்கிட்டு இருக்கிறார் விருச்சக ராசிக்கு. என்ன தனிச்சு கொடுக்குறவர் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியல, ஒரு கை ஓசை வெளியில் தெரியாது இல்லையா, அந்த மாதிரி தான் தனிச்சு கொடுக்குற சனி நமக்கு பெருசாக தெரியாது. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா மே மாதம் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். இப்போ வரக்கூடிய மே மாதம் அடுத்து இப்போ இந்த மார்ச் மாதம் போச்சுன்னா ஏப்ரல் மே மே மாதம் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ குரு பெயர்ச்சி ஆகும்போது குரு அதே மாதிரி மூணு வீட்டுக்கு நல்லது பண்ணுவார். அஞ்சு ஏழு ஒம்பது.
இப்போ குரு மேசத்திலிருந்து அஞ்சாம் இடமா யார் பார்க்குறாரு? சிம்ம ராசி பார்க்குறாரு. ஏழாம் இடமா யார் பார்க்குறாரு? துலா ராசி பார்க்குறாரு. ஒன்பதாம் இடமா யார் பார்க்குறாரு? தனுசு ராசி பார்க்குறாரு. ஆனால் மே மாதம் ரெண்டாம் தேதி என்ன பண்ணுறாரு? அஞ்சாம் இடமா கன்னி ராசி பார்க்குறாரு. ஏழாம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு. ஒன்பதாம் இடமா பார்த்தீங்கன்னா மகர ராசி பார்க்குறாரு. ஆனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை ஓசை வெளியில் தெரியல, இப்போ இருக்கை ஓசை வெளியில் தெரியும். அப்போ உங்களுக்கு என்ன பண்ணுவார்? குருவும் நல்லது கொடுப்பார். ஏன்னா குரு கொடுப்பார், எவருக்கு கொடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவார். அப்போ குருவுடைய வேலை என்ன? ஒரு போஸ்ட்மேன் மாதிரி கொடுக்குறது நம்ம அப்படியே கொண்டு வந்து நம்ம கையில் கொடுத்துருவார். அதுதான் குருவுடைய வேலை. நவகிரகத்திலேயே ராஜான்றவர் யாருன்னா குரு தான். அந்த குரு பகவான் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுறாரு? கரெக்டான்றதை வந்து இப்போ துலா ராசி பார்க்குறவரை அடுத்தது உங்கள் ராசி விருச்சிக ராசி பார்க்குறாரு. அப்போ ஆல்ரெடி உங்களுக்கு சனி ஒரு ஒன்னேகால வருஷமாக உங்கள் ராசி பார்த்துட்டு இருக்கிறாரு. சனியுடைய பயிற்சி ரெண்டரை வருஷம். அப்போ ஒன்னேகால வருஷமாக உங்கள் ராசி பார்த்துட்டு இருக்கிறாரு. அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு மே மாதம் ரெண்டாம் தேதிங்கும் போது சனி வந்து ஒன்றரை வருஷம் முடிஞ்சு போயிடும். அப்போ ஒரு வருஷம். அப்போ சனி ஒரு வருஷம் பார்க்குறாரு. அதே மாதிரி குரு எப்பவுமே ஒரு வருஷம் தான் பார்ப்பார். அப்போ மே மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து கரெக்டாக அவரு ஒரு வருஷம், சனி ஒரு வருஷம் பார்க்குறாரு, குரு ஒரு வருஷம் பார்க்குறாரு, எல்லாம் சேர்ந்து மொத்தம் ரெண்டு பேரும் ஒரு வருஷம் பார்க்குறாரு. அப்போ ராகு கேது என்ன பண்ணுறாரு? இப்போ உங்கள் ராசியில் இருந்த, அதாவது துலா ராசியில் இருந்த கேது என்ன பண்ணுறாரு? கன்னி ராசிக்கு போயிட்டார். அப்போ அந்த கேது பகவான் மூணு ஏழு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பார். பொதுவாக ராகு கேதுக்கு வீடு கிடையாது. எல்லாருக்குமே ராகு கேதுன்னா அவருக்கு வீடு கிடையாது. நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். அந்த ராகு கேது என்ன பண்ணுவார்னா மூணாம் இடமா பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு போயிட்டு மூணாம் இடமா கடக ராசி பார்க்குறாரு. ஏழாம் இடமா மீன ராசி பார்க்குறாரு. பதினொன்றாம் இடமா யார் பார்க்குறாரு? உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேது கெட்டவன் தானே, கேது பார்த்தா கஷ்டம் தானே கொடுக்கும். அது திசை புத்தி அந்தரத்துக்கு மட்டும்தான், கிரகத்துக்கு கிடையாது. கிரக பயிற்சி ஆகும்போது ராகு எந்த அளவுக்கு கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு கேது கொடுப்பார். ராகு என்ன பண்ணுவார்? மீன ராசிக்கு வந்தவர் மூணாம் இடமா மகர ராசி, ஏழாம் இடமா கன்னி ராசி, பதினொன்றாம் இடமா வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி கொடுக்குறாரு. இந்த மூணு ராசிக்கு ராகுவும் கடகராசி, மீன ராசி, விருச்சிக ராசிக்கு இந்த மூணு ராசிக்கு கேதுவும் நல்லது பண்ணுவார். ஆனால் கேதுவும் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கிறாரு, சனியும் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கிறாரு. குரு பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னா உங்களுடைய தேவை சூப்பராக இருக்கும். எப்படியாச்சும் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நினச்சா எப்படி எப்படியே வாழ்ந்துருப்பீங்க. நாம் இப்படி தான் வாழணும் அப்படின்னு நினச்சதுனால உங்கள் வாழ்க்கையில் ஒரே ஆராட்டம் போராட்டம் ஒரே குழப்பத்தில் இருக்கிறீங்க.
நல்லதை பண்ணி பொல்லாப்பு, எல்லாம் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா நீ கொடுத்து கெட்ட பேர் வாங்குற மாதிரி. மொத்தத்தில் இப்போ எப்படி இருக்கிறீங்கன்னா கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்குறீங்க. மதுரை மேலே இருக்கிற பூனை மாதிரி எந்த பக்கம் தாவறதுன்னு தெரியாமல், இந்த பக்கம் குதிச்சா ஆபத்து இருக்குது, இந்த பக்கம் குதிச்சா தண்ணி கெண்டம் இருக்குதுன்ற மாதிரி இருதலை கொல்லி மாதிரி உட்காந்துருக்கிறீங்க. அப்போ உங்களோட நேரம் எப்போ நல்லா இருக்குது? மே மாதம் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி ஆனார் அப்படின்னா குருவுடைய பார்வை உங்கள் ராசி மேலே படும்போது அப்போ உங்களுக்கு வந்து வெளிநாடு பிரயாணம் நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் சம்பளம் எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசியல் எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதை தாண்டி கலைத்தொழிலை சாதிக்க நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சாதிச்சிருவீங்க. அப்போ உங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கை கெட்டுறது வாய் கெட்டல, வாய் கெட்டுறது கை கெட்டல, ஜானி யாருன்னா முளம் சரியுது, மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து எப்படி இருக்குதுன்னா சம்பாதிக்கிறன்ற பேர் இருக்கிறத தவிர ஒரு ரூபா மிச்சம் இல்லை. மொத்தத்தில் என்ன அப்படின்னா உங்கள் நிலைமை இப்போ கொஞ்சம் மோசமான நிலைமை. காரணம் என்ன, சனி மட்டும் பார்த்துட்டு இருக்கிறவர், கேது மட்டும் பார்த்துட்டு இருக்கிறவர், குரு வந்து பார்க்கும்போது உங்களோட நேரம் சூப்பராக இருக்கும். சரிங்களா? ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுடைய பாவகத்துக்கு அதிபதி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்கும் மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மகர ராசியில் உச்சத்தில் இருக்கிறாரு. உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தாலும் தீராத தரித்திரியம்ட்டான். ஒரு கிரகம் உச்சமாயிருந்து இன்னொரு உச்சனை பார்க்கவே கூடாது. அப்படி உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். அப்படி உச்சன் உச்சனை பார்த்தால் பிச்சை எடுத்தால் கூட உங்கள் தரித்திரம் தீராது. அப்போ நான் நல்லதை சொன்னால் கூட இந்த மாதத்துக்கு சொல்கிறேன், பலன் கொடுக்கவே மாட்டார். அதனால் உங்கள் ஜாதகத்தில் உச்சனை உச்சன் பார்க்குறாரா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் பாவகத்துக்கு அஞ்சாம் பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு ஆறில் போய் அவர் இப்போ மறைஞ்சு பகையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சொல்கிறேன், ஆறுன்றது ரோகஸ்தானம். கணவன் மனைவிக்குள்ள சண்டை, அப்பா அம்மாவுக்குள்ளார சண்டை, சொந்த பந்தத்துக்குள்ளார பகை, நண்பர்களுக்குள்ளார விரோதம், வெளியில் கடன் பிரச்சனை, மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி. சாதிச்சவங்க பத்து பேருன்னா கஷ்டப்படுறவங்க தொண்ணூறு சதவீதம் பேர் இருப்பீங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாம் பாவகத்துக்கு நாலாம் பாவகத்துக்கு அதிபதி யாருன்னா சனி. அவர் நாலில் இப்போ ஆட்சியாக இருந்தாலும் இப்போ வந்து உங்கள் ராசி அவர் நாலாம் இடமா பார்க்கும்போது அம்மாவுக்கு ஹெல்த்து பிரச்சனை கொடுத்துட்ருப்பார். நரம்பு பிரச்சனை, மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி பிரச்சனைலாம் கொடுத்துட்ருப்பார். அவங்க சுயஜாதகம் நல்லா இருந்தால் பாதிப்பு இல்லை. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எட்டாம் பாவகத்துக்கும் பதினொன்றாம் பாவகத்துக்கும் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். புதன் வந்து பார்க்கும்போது சனியோட நட்புல தான் இருக்கிறார்.
சனி ஆட்சியாக இருக்கும்போது புதன் போய் நட்பில் இருக்கிறாரு, அதே மாதிரி சூரியன் அவரோட போய் நட்பில் இருக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுவார்னா வளர்ற மாதிரி தெரியும், வளர முடியாது. ஒரு படி மேலே ஏறினா மீண்டும் ஒரு படி இறங்கி வந்துடுவீங்க. மனசுக்குள்ளார ஒரு போராட்டம் இருக்குது, என்னடா நம்ம ஒன்றுமே பண்ண முடியலையே, நமக்குக்கிட்ட கீழே இருக்கிறோம் நல்லா இருக்கிறோம், நம்மளால நல்லா இருக்க முடியலையே, எதனால இப்படி இருக்கும், என்ன காரணம், ஏது காரணன்றது உங்கள் மனசுக்குள்ளே நீங்களே கேள்வி கேட்டு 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 பைத்தியம் ஒன்று பிடிக்காத நிலைமையில தான் உட்காந்துருப்பீங்க. யார் பார்த்தாலும் நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்களே தவிர ஒன்றுமே இல்லைங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் இண்டிவிஜுவலாக உங்களுடைய ஜாதகத்தை கணிச்சு எடுக்கிறது காணொலி இது இல்லை, பொது பலனை தான். ஒரு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு கோடி பேருக்கு ஒரே வயசு இல்லை, ஒரே திசை புத்தி இல்லை, ஒரே அந்தரம் இல்லை, மா வெவ்வேறு நடக்கும் இல்லைங்களா? உங்கள் சுய ஜாதகம் பாருங்கள், உங்கள் ஜெய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் உங்கள் நிலைமை எப்படி இருக்குன்னு நம்ம வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்ல முடியும். சரிங்களா? அந்த மாதிரி உங்களுடைய நேர காலம் இப்போ ராகு அஞ்சில் இருக்கிறதுனால புத்திர பாக்கியத்துக்கு சம்மந்தப்பட்டதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா ராகு நான் முன்னே சொன்னேன், ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை. ராகு புத்திரஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. புத்திர பாக்கியமெல்லாம் கண்டிப்பாக இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் மீறி கொடுக்கல அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ஃபால்ட்டாக இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா அஞ்சாம் இடம் ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து ராகு கேது இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். அதே சனியோ கட்ட குருவோ இருந்தால் தாமதமாகும். அஞ்சாம் இடம் எப்படி இருக்கிறாருன்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஏழாம் இடமும் நல்லா இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா திருமணத்துக்கு ஏழாம் இடம் நல்லா இருக்கணும். அந்த ஏழாம் இடத்துக்கு இப்போ அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா கட்டன்றது புதன், சாரி சுக்கிரன். அந்த சுக்கிரன் மூணாம் இடத்துல போய் பார்த்தீங்கன்னா அதான் நான் முன்ன சொன்ன மாதிரி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்தோடு இருக்கிறதுனால அவரோட சேர்க்கையாக இருக்கும்போது சிரமம் தான் கொடுப்பார், தாமதமாகும். நீங்கள் பார்த்துட்டு வர நேரம் அவங்களுக்கு நல்லா இருக்குது, உங்களுக்கு நல்லா இருக்குது. மொத்தத்தில் என்ன அப்படின்னா உங்களோட நிலைமை இப்போ ஒரு போராட்ட களம். ஆனால் முழுமையான நேரம் உங்களுக்கு மே மாதம் ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுங்க. சூப்பராக இருக்கும். உங்கள் சுய ஜாதகம் பார்த்துக்கோங்க. அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகிறதுக்கு உண்டான வழி என்னன்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபீனிக்ஸ் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு என் மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.